அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் ஒரு இஸ்மை பற்றித்தான் பார்க்க இருக்கின்றோம். ஒரே ஒரு இஸ்ம், ஒரே ஒரு வார்த்தை தான். ஆனால் அல்லாஹ் நாம் இதை ஓதுவதினால் நம்முடைய நிலைமைகளை வேகமாக மாற்றி நமக்கு சாதகமாக அனைத்தையும் மாற்றிக் கொடுப்பான். இந்த உலகம் நமக்கு தகுந்தது போல் இயங்கும். எமக்கு வீட்டிலும் நாம் ஆசைப்படும் விடயங்கள் நடப்பது கிடையாது. வேலைக்கு செல்லும் இடத்திலும் நாம் நினைப்பது நடப்பதில்லை. திருமணம் செய்த இடத்திலும் நாம் ஆசைப்படும் விடயம் நடப்பது கிடையாது. ஒரு சிறிய விடயத்துக்காக நாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். போட்டி பொறாமை என்று எம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையொன்று வரும். இப்படி ஒரு பலனை நீங்கள் இதுவரை பெற்றிருக்க மாட்டீர்கள். ஆனால் இனிமேல் இதனை ஓதிய பிறகு உங்களுக்கே நிறைய மாற்றங்கள் தெரியும். வாழ்க்கையில் பல நல்ல விடயங்கள் நடக்கின்றது. பல விடயங்கள் நமக்கு சாதகமாக மாறியிருக்கின்றது. இப்படியெல்லாம் எம்முடைய வாழ்க்கையில் நலவு நடக்குமா? நான் இவ்வாறு எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளவு இலகுவாக என் வாழ்க்கையில் எதுவுமே கிடைத்தது கிடையாது என்று நீங்களே கூறுவீர்கள். அந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்கும் ஒரே ஒரு வார்த்தை. ஏனென்றால் அல்லாஹ்வின் ஒவ்வொரு இஸ்முக்குமே ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றது. அல்லாஹ் ஒவ்வொரு விடயத்தையுமே அவன்தான் நாடி நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றான். இவ்வாறு நமக்கு இலகுவாக்கும் விடயங்களையும் தன்னிடம் உள்ளடக்கி வைத்துள்ளான். அந்த வார்த்தை என்னவென்றால் அல் காபிலு, அல் காபிலு, அல் காபிலு. இதன் பொருள் என்னவென்றால் வசப்படுத்தி கொடுப்பவன் என்று பொருள். இதனை நாம் எப்போதெல்லாம் ஓத வேண்டும் என்று பார்ப்போம். அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றால், அதாவது உங்களுக்கு ஏதாவது காரியம் நடக்க வேண்டும் என்றால் இந்த இஸ்மை நீங்கள் அப்போது ஓதினீர்கள் என்றால் அந்த காரியம் நீங்கள் விரும்பியது போல் நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் யாரிடமாவது உதவி கேட்பதாக இருந்தால் இதை ஓதிவிட்டு செல்லலாம். அல்லது திருமண காரியமாக இருந்தாலும் இதை ஓதிவிட்டு செல்லலாம். இதனை எப்படி ஓத வேண்டும் என்று அடுத்ததாக பார்க்கலாம். 45 முறை ஓத வேண்டும். பெரிய நேரமெல்லாம் இதை ஓதுவதற்கு போகாது. அல் காபிலு எனும் இஸ்மை ஓதுவதற்கு நிறைய நேரம் போகாது. இதனை ஓதிவிட்டு எதற்காக இதனை ஓதினீர்களோ அதனை துஆவாக செய்து கொள்ள வேண்டும். இதனுடைய தஃப்சீர் எவ்வாறு அமைகின்றது என்றால், அல்லாஹ் நாடுவதனை நடக்கக்கூடிய வழியில் நடாத்துபவனாக இருக்கின்றான். இதனை ஓதுபவர்களுக்கு இதனை நாடிக் கொடுப்பான் என்று கூறுகின்றார்கள். இவ்வாறு இதனுடைய பலன்களை கேட்டுவிட்டோம். கேட்பதுடன் ஓதிவிட்டும் செல்லலாம். ஒரு நிமிடம் தான் செல்ல போகின்றது. கேட்டவுடன் அமல் செய்த நன்மையையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்கள். அல் காபிலு, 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 அல் காபிலு. இது மிக மிக எளிமையான ஒரு திக்கர். இன்ஷா அல்லாஹ் இனி அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு உங்கள் வசமாக்கி கொடுப்பான். சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் அனைத்தும் உங்களுக்காக மாறும். இதனை ஓதிவிட்டு துஆ செய்துவிட்டு உறங்கிவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை இன்றைய தினம் நாம் செய்து பார்ப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் என்னையும் உங்கள் துஆக்களில் சேர்த்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.